இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த திருநாளை நினைவு கூறும் வகையில் உலகெங்கிலும் வாழும் கிறிஸ்தவர்கள் இன்று உயிர்த்த ஞாயிறு தின அனுஷ்டானத்தில். காசாவின் அல் ஷிஃபா மருத்துவமனையின் 13 நாள் முற்றுகையின் போது இஸ்ரேலிய தாக்குதலில் 400க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் பலி. அல் அக்ஸா மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கான கூடாரத்தையும் குறிவைத்து தாக்கியது இஸ்ரேலிய இராணுவம். நோன்பு பெருநாளை கொண்டாட இரவு நேர ஷாப்பிங்கில் ஈடுபட்டவர்களை இலக்கு வைத்து சிரியாவில் அசாஸ் நகரில் மேற்கொள்ளப்பட்ட கார் குண்டு வெடிப்பில் 7 பேர் பலி. 1970ஆம் ஆண்டில் கணிக்கப்பட்ட முழு சூரிய கிரகணம் மீண்டும் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி தோன்றும். வட அமெரிக்காவில் மட்டுமே இந்த கிரகணத்தை அவதானிக்க முடியும் என நாசா அறிவிப்பு. 73 மில்லியன் வாடிக்கையாளர்களின் தகவல்கள் டார்க் வெப்பில் கசிந்ததாக அமெரிக்க நிறுவனமான AT&T தெரிவிப்பு. தேர்தலுக்கு முன் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து தலைநகரில் இந்திய எதிர்க்கட்சியினர் போராட்டம். 2024 T20 உலகக்கோப்பைக்கு முன்னதாக பாகிஸ்தானின் ஒயிட் பால் கேப்டனாக பாபர் அசாம் மீண்டும் நியமனம்.
Geneva Times Tamil, உலகத்திற்கான உங்கள் சாளரம்.